நான் ஒரு புதிய படம் இயக்கிறேன் அது வந்து ஒரு காதல் கதை அந்த காதல் கதையில் கதாநாயகன் கதாநாயகியை விட அந்த இடம் நடைபெற இடம் இருக்குது பார்த்தீங்களா அந்த இடம் ரொம்ப பிரமாதமான ஒரு கதாபாத்திரமாக இருக்குது அது வந்து முழுக்க முழுக்க பாண்டிச்சேரியை சுற்றி சுற்றி எடுக்கிற ஒரு படமாக இருக்கும் அதனால் பாண்டிச்சேரியில் ஒரு பகுதி ஷூட்டிங்னா பரவாயில்ல இந்த படம் முழுக்கவே ஷூட்டிங்கை பண்ணுறதுனால கொஞ்சம் அரசோட உதவி இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் வந்து சுற்றுலாத்துறை அமைச்சரை சந்தித்தேன் அவரும் வந்து என்ன வேணுமோ அந்த உதவியை நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு பெரிய மனசோட எங்கள் ஊர் கலைஞர்களுக்கு எந்த படத்தில் வாய்ப்புகள் இருக்குமா நிச்சயமாக நான் பயன்படுத்துவேன் பயன்படுத்துவோம் செல்வம் இங்கே இருக்கார் இங்கே நிறைய பேர் வந்து அவர் பேர் என்ன சரவணன் அவர் குமரன் இந்த மாதிரி ஒரு பெரிய நிறைய கலைஞர்கள் இங்கே இருக்காங்க அவங்க எல்லாத்தையும் நான் பயன்படுத்த முயற்சி பண்ணுவாங்க சீமான் வந்து தொடர்ச்சியாக பெரியார் சர்ச்சி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கார் இயக்குநராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லைங்க நான் சொல்கிறேன் இல்லை பெரியாரை நீக்கிட்டு இங்கே வந்து நம்ம அரசியல்னு ஒன்று இல்லை அதனால் தான் அவரும் பெரியாரை வச்சுட்டு தான் அந்த அரசியல் பண்ணுறாரு அது ப்ளஸ்ஸா மைனஸாங்கிறது வேற விஷயம் இப்போவும் நம்ம அரசியல் பண்ணுறதுக்கு பெரியார் தேவைப்படுறாரு இல்லைங்களா அப்போ அவர் எவ்வளோ பெரிய பெரியார்

அவர் அப்புறம் சொல்லி தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டாரு நீங்கள் வந்து சிவாஜியாக நடிக்கணும்னு ஆசைப்படுங்க அப்போ தான் அட்லீஸ்ட் ஜெய்சங்கராக தான் ஆக முடியும்ண்டு அதுக்காக அப்புறம் பின்னாடி அவரே வருத்தப்பட்டார் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது கூடாது அதனால் நம்ம எய்ம் எப்பவுமே திங்க் பிக்ற மாதிரி எம்ஜிஆரை மட்டும் நம்ம மனசில் நினச்சிட்டோம்னா அந்த இடத்த அடையலாங்கிறது அவங்களுடைய விஷயம் அந்த போஸ்ட்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது அந்த சவுக்கு அதே சவுக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்போ இருக்கு மூர் மார்க்கெட்லேருந்து எடுத்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சரி நன்றி விஜய் இல்லைங்க அதை நான் கிளியராக சொல்லியிருக்கேன் நான் யாரோடும் இணைஞ்சு பணியாற்ற மாட்டேன் அரசியலுங்கிறது ஒரு தனிப்பட்ட அரசியல் இப்போ எனக்குன்னு ஒரு பார்வை ஒன்று இருக்கும் அதை இப்போ சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இயக்குனர் பொதுமடையில் ஆபாசமாக பேசிட்டு அப்புறம் மன்னிப்பு கேட்கிறாரு இதை நீங்கள் ஒரு இயக்குனரை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி இதை பேசியிருந்தோம்னு வச்சுங்க ரொம்ப காரசாரமாக சுவாரஸ்யமாக பேசியிருக்கலாம் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் பேசுறதுன்றது பிரோஜனம் இல்லை மன்னிப்புங்கிறதே ஒரு நல்ல மனித செயல் சார் நிறைய ரஜித் சினிமாவை தாண்டி கார் பந்தயம் அப்படிலாம் பங்கேற்றுக்காரு இப்போ பத்ம பூஷன் வந்து அவருக்கு என்ன அவர் நான் என்னுடைய இதில் கூட பதிவிட்டுருந்தேங்க அன்னைக்கு மத்தியானம் வந்து எங்கிட்ட கேட்டாங்க அஜித்தோட நம்பர் என்னன்னு சொல்லுங்க உடனடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பேசணும்னு சொன்னால் எனக்கு பயங்கர எப்படியாவது போராடி கிராடி அவருக்கு அதை பண்ணிக்கணும் நீவருவ படத்துக்கு அப்புறமேல நான் அவரை பார்க்கவே கிடையாது அவங்க அப்பா தவறுனப்ப நான் சந்திச்சதுதான் அதுக்கப்புறம் நான் பார்க்கல அவருக்கு எனக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்புலாம் இல்லை பட் ஒரு நண்பரா நடிகரா அஜித்னாவே இன்னைக்கு உலகமே பாராட்டுற அளவுக்கு ஒரு விரும்பக்கூடிய ஒரு நடிகர் அவருக்கு இந்த பத்மபூஷன் கிடைச்சது எனக்கு விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அஜித்துக்கு இந்த விருது கொடுத்திருக்கிறது ரெண்டு ட்ரிகர் பண்றதுக்கான ஒரு காரணம் அப்படின்ற சொல்லி பேசுகிற போது அது அப்படிதான் இருக்கும் எனக்கு தோட்டது சார் அதாவது விஜய் விஜய் மாநாட்டுக்கு வந்து தங்களோட வேலையை விட்டுட்டு ரசிகர் வரணும் அப்படின்றத அவங்க தரப்புல வந்து கோரிக்கை வைச்சாங்க ஆனா அஜித் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்றேன் உங்க குடும்பத்தை பாருங்க நீங்க குடும்பத்தை அப்படி இந்த ரெண்டு கருத்தையும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே ஸ்டென்ட்டு தான்றது என்னுடைய ஃபீலிங்கு ரெண்டுமே ஸ்டென்ட்டு தான் அதாவது நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை பாருங்கன்னு சொல்கிறது எப்படின்னா அவர் வந்து குடும்பத்தை பார்க்காம இவரை பார்க்க ரெடியாக இருக்கிற கூட்டத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு புரியுதுங்களா குடும்பம்லாம் தாண்டி அஜித்லாம் அப்படியே தெய்வமே கடவுளேன்னு பார்க்குறவங்களுக்கு முன்னாடி தான் அவர் சொல்கிறார் இவர் சொன்னால் அவங்க கேட்ட மாட்டாங்க ஆனால் அவர் சொல்கிறது சரியான ஒரு விஷயம் உங்கள் குடும்பத்தை பாருங்கன்னு சொல்கிறது சரியான ஒரு விஷயம் ஆனால் விஜய் அவங்க கூட்டத்தில் வந்து நீங்கள் வேலையை கூட ரிசைன் பண்ணிவிட்டு வாங்க விஜய் மாங்காட்டு வாங்க அப்படின்ற ஒரு அழைப்பு எடுத்து அவங்க கட்சியோட நான் என்ன சொல்கிறேன்னா இது கம்பாரிசனாக இல்லாமல் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு போக்கு ஒன்று இருக்கும் அவங்க போக்கில் அவங்க போகிறது தான் கரெக்ட்டு இப்போ நான் என் போக்கில் போகிறதான் கரெக்ட்டு